பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜய் விஜயின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தந்த்ரா இந்த படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, இந்த காஸ்ட் குரூ பத்தி பார்த்துலாம். இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா வேதமணி அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க பாத்தீங்கன்னா சுஷ்மா வேதமணி அவங்க தான் வந்து கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து சினிமாட்டோகிராஃபர் அசீப் வந்து பண்ணியிருக்காரு. மியூசிக் கம்போசர் வந்து பாத்தீங்கன்னா கணேஷ் சந்திரசேகர் அவர் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. கோரியோகிராஃபி வந்து பாத்தீங்கன்னா சஞ்சனா ரஞ்சன் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்துல நடிச்சவங்க பத்தி பார்க்கலாம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மயில்சாமி அவர் தெரியும், அவரோட சன் அன்பு மயில்சாமி தான் நடிச்சிருக்காரு லீட் கேரக்டர்ல. ஒரு டெபியூ தான் இந்த படத்துல வந்து அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காமெடிக்கு வந்து லொள்ளு சபா சுவாமிநாதன், சித்தா தர்ஷன், சசிகுமார் சுப்பிரமணியன், மீனா ஜாக், பிருந்தா கிருஷ்ணன், நரேஷ், நம்ம சாம்ஸ், ஜாவா சுந்தரேசன் இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு த்ரில்லரான ஒரு பேய் படம் தான் சொல்லுவோம். படம் ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா அமானுஷம் அதை பத்தி தான் காட்டுறாங்க. இந்த படத்துல வந்து ஒரு புதையல் எடுக்க போறாங்க. அந்த புதையல் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா, அந்த நல்லவங்க மூலியமா வந்து கெட்டவங்க வந்து எடுக்க ட்ரை பண்றாங்க. கடைசியில வந்து யார் ஜெயிச்சாங்க, அந்த நல்லவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத ஒரு பேக்கப் ஸ்டோரியா வந்து நம்ம டைரக்டர் வந்து சிறப்பா வந்து எடுத்திருக்காரு. முக்கியமா சொல்லலாம் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கேமரா வைஸும் சரி, மியூசிக் வைஸும் சரி எல்லாமே ரொம்ப சிறப்பா பண்ணிருக்காங்க. இதுல நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய தனித்துவமான நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. முக்கியமா சொல்லலாம் நம்ம அன்பு மயில்சாமி அவரும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு புதுமுக நாயகனா வந்து அறிமுகமாகறாரு. அந்த நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கு. நம்ம மயில்சாமி சார் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்காரோ அதே மாதிரிதான் நம்ம அன்பு மயில்சாமி அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். அவரோட நடிப்பு வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கு. இந்த படத்துல நடிச்ச காமெடி ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மனோபாலா சார் மனோபாலா சார் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. மறைந்த மனோபாலா சார் இந்த படத்துல நடிச்சிருக்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த படத்தோட டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. படம் அந்த ஸ்கிரீன் பிளே நவுத்துன விதமாகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்பு மயில்சாமிக்கு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சக்சஸ்ன்னு சொல்லலாம். இந்த படத்துல ஹீரோ நடிச்சிருக்கவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. அந்த டூயட் காம்பினேஷன்ஸ், அந்த சாங்கு, அந்த லவ் பேர் எல்லாமே, அந்த லவ் கெமிஸ்ட்ரி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா தந்திரா இந்த திரைப்படத்தை வந்து போய் தியேட்டர்ல பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்றேன். நன்றி, வணக்கம்.